தமிழரசு கட்சி ஏதோ ஒரு வகையிலே ஒரு வருவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்த பார்க்கும், ஒரு கொஞ்சம் ஒரு அழுத்தத்தையுமே ஏற்படுத்த பார்க்கும். அப்போ அந்த அழுத்தம் வந்து என்னை பொறுத்தவரையிலே ரெண்டு விதமாகத்தான் ஏற்படுத்தலாம். அவ வேற தயார் இல்லை என்றால், வேற தயார் என்றால் ஒரு பிரச்சனையும் வராது. தற்சயமாக அவ வேற தயார் இல்லை என்றால் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் அழுத்தம் ஏற்படுத்துறா ரெண்டே ரெண்டு விதத்தில் தான் அதை செய்யலாம். ஒன்று, தமிழ் அரசியல் அரங்கிலே இருக்கக்கூடிய மற்ற அனைத்து தரப்புகளும் ஒன்று சேரும் ஒரு கொள்கையில வந்து ஒரு நிலப்பாட்டுக்கு வார, அந்த நிலப்பாடு தமிழ் தேசிய நிலப்பாடு, எவரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலப்பாடு. அந்த நிலப்பாட்டுக்கு தமிழரசு கட்சியை தாண்டி மற்ற எல்லாரும் வருவது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாகிற இடத்துல வந்து கணிசமான ஒரு கருத்துருவாக்கம் உருவாகும். தமிழரசு கட்சி ஏன் இந்த நிலப்பாட்டுக்கு இணங்குகிறார்? அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வருகின்ற பொழுது தமிழரசு கட்சி ஒன்று சேர்றதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தலாம். ரெண்டாவது, மக்கள் ஏதோ ஒரு வகையில வந்து இந்த பிரச்சனையை கை கெடுக்கிறது. மூன்று வருஷத்துக்கு முன்னம் தெற்கில் நடந்த மாதிரி.